தெலுங்கின மக்களை குறித்து அவதூறாக பேசியதாக ஹைதராபாத்தில் கைது செய்யப்பட்ட நடிகை கஸ்தூரி அவர்கள் நீதிமன்ற உத்தரவின் பேரில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது வழக்கறிஞர் பிரபாகரன் அவர்கள் அவரை புழல் சிறையில் நேரில் சந்தித்து வழக்கு குறித்த விவரங்களை கேட்டறிந்தார். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த வழக்கறிஞர் பிரபாகரன் கூறுகையில், நடிகை கஸ்தூரி மீது போடப்பட்டுள்ள வழக்கு முற்றிலும் பொய்யானது என்றும் அவர் எந்த சமுதாயத்தை குறித்தும் அவதூறாக பேசவில்லை என்றும் கூறினார். அதேபோல் அவர் தலைமறைவாக இருந்ததாக கூறி அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டதாக கூறப்பட்டது முற்றிலும் உண்மை அற்றது என்றும் அவர் திரைப்பட ஷூட்டிங்கிற்காகவே ஹைதராபாத் சென்றார் எனவும் அங்குதான் காவல்துறையினர் அவரை கைது செய்ததாகவும் கூறினார். அத்துடன் அவரை சந்தித்த பொழுது கஸ்தூரி அவர்கள் தன்னுடைய மகனை சந்திக்க வேண்டும் என கூறியுள்ளதாகவும் மற்றும் நேற்று அவர் சிறைக்கு சென்ற பொழுது உணவு அருந்த மறுத்ததாக கூறப்பட்ட நிலையில் சிறப்பில் சென்றதும் அவர் தரையில் படுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டதாலும் மன அழுத்தத்தில் இருந்ததாலும் உணவருந்த மறுத்ததாகவும், ஆனால் உணவருந்திவிட்டு காலையில் சிறையில் உள்ள லைப்ரரியில் புத்தகங்களை படித்ததாகவும் கூறினார். அத்துடன் காலை எழும்பூர் நீதிமன்றத்தில் நடிகை கஸ்தூரி அவர்களுக்கு ஜாமீன் மனு பெறுவதற்காக மனு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். கஸ்தூரி அவர்கள் நடிகை என்பதாலும் அவரது பாதுகாப்பிற்காக அவரை மற்ற சிறை கைதிகள் சந்திப்பதில் ஆர்வம் காட்டுவதால் மற்றவர்களை சந்திப்பதற்கு அனுமதிக்கப்படாமல் உள்ளதாகவும் கூறினார். அத்துடன் அவர் மீது போடப்பட்ட வழக்குகளை தள்ளுபடி பண்ணுவதற்காக உயர்நீதிமன்றத்தில் மனு அளிக்கப்படும் என்றும் வழக்கறிஞர் பிரபாகரன் தெரிவித்தார்.
அவதூறாக பேசினாங்கன்னு சொல்லிட்டு கஸ்தூரி அவங்கள வந்து நேற்று காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி புழல் சிறையில் நேற்று ஈவினிங் ஒரு 4:30 அப்படின்ற மாதிரி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமாக ஆல்ரெடி அவங்க மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு முன்ஜாமீன் போட்டிருக்காங்க. முன்ஜாமீன் வந்து நிராகரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த அரெஸ்ட்டு. அப்புறம் நேற்று குவாரண்டைன் பிளாக்ல செல் நம்பர் 10ல் வந்து இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி இன்றைக்கி காலையில் நாங்கள் வந்து 10:30 மணிக்கு எழும்பூர் நீதிமன்றத்தில் அவங்களுக்கு பிணை வந்து தாக்கல் பண்ணியிருக்கோம். அது வந்து நாளன்னைக்கு விசாரணைக்கு வருது.
சார், இப்போ அவங்கள பார்த்தீங்க, என்ன சொன்னாங்க?
இவங்க உள்ளே வந்து காவலர்கள்லாம் ஒழுங்காக பார்த்துக்கிறாங்களாம் இவங்க. பட் ஆனால் இவங்க நடிகைன்றனால மற்ற பிரிசனர்ஸ்லாம் நிறைய பேர் வந்து பேசுறதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறாங்களாம். மற்ற போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து இவங்க சேஃப்டிக்காக கொஞ்சம் அவங்கள வந்து சேஃபாக தனிமாக வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
சார், இப்போ சிறையில் கொடுத்த உணவு வந்து எதுவுமே சாப்பிடல, சரியாக தூங்கலைன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுதான் நேற்று ஆக்சுவலாக ரிமைண்ட் பண்ணோம். நேற்று ஃபஸ்ட்டு டேனால அவங்க நேற்று நைட்டு வந்து அவங்களுக்கு ஒழுங்காக தூக்கம் வரல. ஏன்னா தரையில் தான் தூங்கணும் உள்ள. அதனால் நேற்று ஒழுங்காக தூங்காதனால அப்போ நேற்று எதுவும் சாப்பிட அவங்க தவிர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கெலாம் சாப்பிட்டாங்களாம். இல்லை, அவங்களோட இது என்னென்னா, இது அவங்க வந்து யாரையும் எந்த அவதூறாக பேசலை. அதே மாதிரி வந்து இது இந்த அரெஸ்ட்டே இல்லீகலு, அவங்களுக்கு வந்து சம்மன் கொடுத்த மாதிரி போலீஸ் சொல்கிறாங்களாம். வந்து அவங்கள வந்து ரெசிடென்ஸ் தான் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஷூட்டிங்காக ஹைதராபாத்துக்கு போயிருக்காங்க. மற்றபடி ஆப்ஸ்கான்லாம் ஆகலை. நான் அதான் தப்பு பண்ணாதானே நான் பயப்படணும், தப்புலாம் பண்ணலை. அதனால சீக்கிரமாக எனக்கு வந்து நம்மளுக்கு பெயில் வந்து நீங்கள் வாங்கி கொடுத்துருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். கிடச்சிரும்னு சொல்லியிருக்காங்க.
வழக்கு தள்ளுபட்டதுக்காக நம்ம உயர்நீதிமன்றத்தில் வந்து நாங்கள் மனு தாக்கல் செய்வோம் சார். என்ன ரீசன்னா, இது அவங்க வந்து அவதூறாக பேசினாங்கன்றது குற்றச்சாட்டு சார். இந்த அஃபென்ஸ் எல்லாமே வந்து ஒரு 3 வருஷத்துக்கு தண்டனை கம்மி தான். அதனால வந்து இந்த அர்னேஷ்குமார் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் அர்னேஷ்குமார் ஜட்ஜ்மெண்ட்னா Arnesh Kumar versus State of Bihar, அதன்படி பார்த்தீங்கன்னா 7 வருஷத்துக்குள்ள தண்டனை உள்ள செக்ஷன்ஸு எல்லாமே வந்து நீங்கள் வந்து பெயில் ஓன் பாண்ட்லேயே வெளியே விடலாம். அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் கிடையாது.